ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமன தேவர் என்னும் தலைப்பில் பதம் 2. ஷியாம அவதாதோ ஜஷராஜகுண்டல த்விஷ உல்லசஸ்ரீவதன அம்புஜ புமாம் ஸ்ரீவத்ஸ வக்ஷா பலயாங்க உல்லசத் கிரீட காஞ்சி குணச்சாரு நூபுர. Word by word meaning. Shyama அவதாத களங்கத்திலிருந்து விடுபட்ட கருமை நிற உடலுடைய, ஜசராஜ குண்டல சுறா மீன்களின் வடிவில் செய்யப்பட்டிருந்த இரு குண்டலங்களின், த்விஷ பிரகாசத்தால், உல்லசத் கண்கூசச் செய்யும், ஸ்ரீவதன அம்புஜ அழகியதொரு தாமரை முகத்தையுடைய, புமான் பரமபுருஷர், ஸ்ரீவத்ச வக்ஷ அவரது மார்பின் மீது ஸ்ரீவத்ச அடையாளத்துடன், வலய காப்புகள், அங்கத கடகங்கள், உல்லச ஜொலிக்கும், கிரீட கிரீடம், காஞ்சி கச்சை, குண பூணூல், சாரு அழகிய, நூபுர கொலுசுகள். டிரான்ஸ்லேஷன். கருமை நிறமுடைய முழுமுதற் கடவுளின் உடல் எல்லா களங்கங்களிலிருந்தும் விடுபட்டதாகும். தாமரை போன்ற அவரது முகம் சுறாமீன்களைப் போன்ற குண்டலங்களால் அலங்கரிக்கப்பட்டு மிகவும் பேரழகாக காட்சியளித்தது. பகவானின் மார்பின் மீது ஸ்ரீவத்ச அடையாளம் இருந்தது. அவர் தமது மணிக்கட்டுகளில் தங்க காப்புகளையும் கரங்களில் கடகங்களையும் சிரத்தில் ஒரு தங்க கிரீடத்தையும் இடுப்பில் ஒரு கச்சையையும் அவரது மார்பிற்கு குறுக்கே ஒரு பூணூலையும் அவரது தாமரை பாதங்களை அலங்கரிக்கும் கொலுசுகளையும் அணிந்திருந்தார். பதம் 3. மதுவிரத விராத விகுஷ்டயா ஸ்வயா விராஜித ஸ்ரீவனமாலயா ஹரி பிரஜாபதேர்வேஷ்ம தம ஸ்வரோஷிசா விநாசயன் கண்ட நிவிஷ்ட கௌஸ்துப. Word by word meaning. மதுவிரத எப்போதும் தேனை தேடியலையும் தேனீக்களின், விராத கூட்டத்தால், விகுஷ்டயா ஓசை எழுப்பும், ஸ்வயா அசாதாரணமான, விராஜித அமைந்துள்ள, ஸ்ரீ அழகிய, வனமாலையா ஒரு அழகிய மலர் மாலையுடன், ஹரி பரமபுருஷர், பிரஜாபதே பிரஜாபதியான கஷ்யப முனிவரின், வேஸ்மதம இல்லத்தின் இருளை, ஸ்வரோஷிசா அவரது சுய பிரகாசத்தினால், விநாசயன் அழித்து, கண்ட கழுத்தில், நிவிஷ்ட அணிந்திருந்தார், கௌஸ்துப கௌஸ்துபமணியை. டிரான்ஸ்லேஷன்.
ஒரு அசாதாரணமான அழகிய வண்ண மலர் மாலை அவரது திருமார்பை அலங்கரித்தது. மேலும் அந்த அழகிய மலர்கள் மிக மிக நறுமணம் உடையவையாக இருந்ததால் பெரிய தேனீக்களின் கூட்டமொன்று அவற்றின் இயல்பான ரீங்கார ஓசைகளை எழுப்பியவாறு தேனுக்காக அந்த வண்ண மலர் மாலைகளை சூழ்ந்து கொண்டது. கழுத்தில் கௌஸ்துபமணியை அணிந்திருந்தவாறு பகவான் தோன்றிய போது அவரது பிரகாசமானது பிரஜாபதியான கஷ்யபரின் இல்லத்திலிருந்த இருளை போக்கியது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 8 அத்தியாயம் 18 குள்ள அவதாரமான பகவான் வாமனதேவர் என்னும் தலைப்பில் பதங்கள் 2, 3 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.